வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. பெற்றவர் உள்ளம் பெருமிதம் கொள்ளும் பிள்ளையும் ராமனும் ஒன்று. பெற்றவர் உள்ளம் பெருமிதம் கொள்ளும் பிள்ளையும் ராமனும் ஒன்று. மற்றவர்க்கெல்லாம் நல்வழி கூறும் மனிதனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. ஒரு மனம் புரிந்து நிறையுடன் இருக்கும் ஒருவனும் ராமனும் ஒன்று. ஒரு மனம் புரிந்து நிறையுடன் இருக்கும் ஒருவனும் ராமனும் ஒன்று. அறநெறி கருணை அமைந்தவன் எவனோ அவனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. தன்னலம் துறந்து மண்ணலம் காக்கும் மன்னனும் ராமனும் ஒன்று. தருமத்தை காத்திட உயிரையும் வழங்கும் தலைவனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. மண் வளம் பெருகிட மழை நீர் பொழியும் மேகமும் ராமனும் ஒன்று. தன்னொளி கதிரை வீசுகின்ற கதிரும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். ஈஸ்வர அல்லா தேரே நாம், ஜபு கோ சம்பத் தே பகவான். பஜமன் பியாரே ராமஹரே, பஜமன் பியாரே கிருஷ்ணஹரே. ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம். ராம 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 ராம.